Hi guys, welcome to my channel cloth fashion. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு sleeveless blouse with pad blouse, அதை வந்து நம்ம எப்படி கட்டிங் பண்ண போகிறோன்றதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். மெயினாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நடுவில் நிறைய விஷயங்கள் புரியாமல் போயிடும். ஸோ அதனால் தயவு செஞ்சு ஸ்கிப் மட்டும் பண்ணிடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் என்ன கைஸ், எப்பவுமே சொல்கிறதா, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே கைஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ இதுதான் நம்ம வெட்ட போகிற ப்ளவுஸு லைனிங் துணி. இந்த லைனிங்கில் தான் வந்து இப்போ நம்ம கட்டிங் பண்ண போகிறோம். இல்லை கட்டிங் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஒரிஜினல் துணியில் போட்டு வெட்ட போகிறோம். ஓகேங்களா? இது வந்து ஆக்சுவலாக ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா பேக் ஓப்பன் ப்ளவுஸு அண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்லெஸ் ப்ளவுஸ், கை இல்லாமல் தைக்க போகிறோம். அதே மாதிரி வந்து பேட் வச்சது. அப்புறம் back neck, back front neck வந்து பார்த்திங்கன்னா ரவுண்டு நார்மல். ஸோ அதை தான் நம்ம பண்ண போகிறோம். இந்த ப்ளவுஸுடைய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா செஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து 34.5, 34.5 இன்ச்சு. ஸ்லீவ் லென்த்து வந்து பார்த்திங்கன்னா 13.5 இன்ச்சு. ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம இது ஃபோல்டிங் இப்படி பண்ணியிருக்கோம். பேக் ஓப்பன், கீழே வந்து ஃபால்சனுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த சைட்லேயும் இது மார்க் பண்ணிக்கலாம். இது ஹூ கைப்பட்டி வர போகிற இடம். ப்ளவுஸுடைய லென்த்து 13.5 இன்ச்சு. இப்போ நம்ம 13.5 இன்ச்சில் வச்சுட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா 13.5 இன்ச், 13.5 வச்சுட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணிவிடுவோம். கால் இன்ச் மேலே ஏற்றிட்டு ஒரு மார்க்கு. அதே மாதிரி இங்கேயும் 13.5 ஒரு மார்க், கால் இன்ச் மேலே ஏற்றிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறோம். பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேக் நெக்குடைய இறக்கம் வந்து 10.5 இன்ச்சு, ஃப்ரண்ட்டு நெக்குடைய இறக்கம் வந்து 8 இன்ச்சு. இதோடைய ஷோல்டர் அளவு வந்து 14 இன்ச்சு. அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஷோல்டர் வந்து 14ல் 3 இன்ச் மைனஸ் பண்ணிவிட்டு 11 இன்ச் வைக்க போகிறோம். ஓகேங்களா? அப்போ 11ல் பாதி 5.5 இன்ச்சு. கரெக்டாக இந்த மார்க் பண்ணியிருக்கிற இடத்துலேருந்து 5.5 இன்ச் வைக்கிறேன். வச்சுட்டு இங்கே கரெக்டாக ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இங்கேருந்து கால் இன்ச் தள்ளிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜின் அதுக்கு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர் வித்து வந்து இதுக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு தான், அதிகம்லாம் கிடையாது, வெறும் 1.5 இன்ச்சு. 1.5 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணிட்டேன். கால் இன்ச் தள்ளிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க் ஒன்று பண்ணியிருக்கேன். இப்போ இங்கே 5.5 இன்ச் மார்க் பண்ணிட்டோம் இல்லையா, 11ல் பாதி 5.5 ஷோல்டருக்கு பண்ணிட்டோம்.
இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே 5 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இதுக்கு அப்பர் செஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 32 இன்ச்சு. அப்போ 32ல் 4ஆக நம்ம டிவைட் பண்ணிக்கலாம். 8 இன்ச்சு. 8 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறேன். 1.5 இன்ச் தள்ளிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜின் சைட்டில் நம்ம ஸ்டிச்சிங் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கும் இல்லையா, அதுக்கு 1.5 இன்ச்சு. இடுப்பு அளவு பார்த்தீங்கன்னா 27.5. அப்போ 27.5ல் 4ஆக டிவைட் பண்ணிக்கலாம். 6.75 ஒரு பாயிண்ட் வருது. அப்போ நம்ம 1 இன்ச் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். 7.75 1 பாயிண்ட்டு. அதில் ஒரு மார்க்கு. 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா தள்ளிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க்கு. அந்த 1 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டது பேக் உடைய டாட் பிடிக்கிறதுக்காக. இப்போ இந்த சைடு இடுப்பு அளவு பண்ணல, அங்கேருந்து 1 இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். அந்த மார்க்லேருந்து இந்த மார்க் வச்சுட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 7 இன்ச்சு, 7 இன்ச்சில் பாதி 3.5, 3.5ல் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். அதே மாதிரி ஆஃப் இன்ச் தள்ளிட்டு இங்கே ஒரு மார்க்கு, அதே மாதிரி இங்கே ஒரு மார்க் ஆஃப் இன்ச் தள்ளிட்டு. இது எதுக்குன்னா 1 இன்ச் டாட்டுக்கு பிடிக்கிறதுக்காக. டாட்டுடைய ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா 3.25. ஏன்னா இதுக்கு 3.25 வச்சா போதும். ப்ளவுஸுடைய லென்த்தே வந்து 13.5 இன்ச்சு தான் இருக்குது, அதனால தான். இப்போ அதே மாதிரி வந்து பேக்குடைய நெக் இறக்கம் 10.5 இன்ச்சு. அந்த 10.5 இன்ச்சுக்கும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். 10.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டோம். இப்போ இந்த இடத்துலேருந்து இது எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா 4 இன்ச் இருக்குது. அதே 4 இன்ச்சில் இங்கேயும் வச்சு மார்க் பண்ணிடலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பேக் கிராஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடலாம். பேக் கிராஸ் வந்து 13.5 இன்ச் இருக்குது. நான் இந்த இடத்துல இருந்து கரெக்டாக 3.25 இன்ச் இறக்கிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். அந்த 3.25 இறக்குன இடத்துலேருந்து வச்சு இப்போ 13.5 இன்ச் பேக் கிராஸ்ன்னு சொன்னேன் இல்லையா? அப்போ 13 இன்ச்சுனா அதில் வந்து 1 இன்ச் மைனஸ் பண்ணிவிட்டு 12 இன்ச் வைக்கிறேன். அப்போ 12 இன்ச் வச்சா 12 இன்ச்சில் பாதி 6.25. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 6.25ல் ஒரு இன்ச், சாரி 6.25ல் இங்கே வச்சுட்டு கரெக்டாக மார்க் பண்ணுறேன். அது எதுக்கு வந்து நான் 1 இன்ச் மைனஸ் பண்ணுறேன்னா, பேக் கிராஸ் வந்து 13 இருக்கிறது எதுக்கு 12 இன்ச் ஆகுறேன்னா, ஏன்னா நம்மளது வந்து இது டீப் நெக்கு. ஸோ அதனால் வந்து நம்ம இறக்கி நெக்கு வெட்டுறதுனால ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அந்த 12 இன்ச் வைக்கும்போது இப்படி நகரும் போது லைட்டாக அந்த 13 இன்ச் கரெக்டாக போய் உக்காந்துரும். அதுக்காக தான் அந்த 1 இன்ச் வந்து நான் மைனஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? அதே வந்து நம்மளுக்கு க்ளோஸ் நெக் இருக்குது பேக்கில் அப்படின்னா நம்ம இருக்கிறது என்னவோ அதே வந்து பேக் கிராஸ் வச்சிடலாம். 13னா 13 வச்சிடலாம். அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கிங்க. சரி, இப்போ நம்ம இங்கே மார்க் பண்ணிட்டோம். இப்போ ஸ்கேல் வச்சு கரெக்டாக மார்க் போட்டுடுறேன்.
இப்போது இங்கேருந்து இது எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோன்னா இந்த மார்க் வரைக்கும் 5.5 இன்ச் இருக்குது. கரெக்டாக இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த 5.5 இன்ச்லேருந்து இது எவ்வளோ தள்ளி போயிருக்குன்னா அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட் தள்ளி போயிருக்கு. அதே மாதிரி இந்த இடத்துலையும் நான் நெக்குக்கு ஸ்ட்ரைட்டாக போட்டிருக்கேன் இல்லையா, அதுவும் வந்து அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று போடுறேன். போட்டுட்டு இப்போ இதை எப்படி கிராஸ் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி இங்கேயும் கிராஸ் பண்ணுறேன். இது எதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட் போட்டு காமிச்சேன்னா இங்கே என்ன அளவு இருக்கோ அதுதான் இங்கே இருக்குன்றதுக்காக தான் நான் இதை போட்டு காமிச்சேன். பட் அது வந்து நம்மளுக்கு கிராஸ் எவ்வளோ போகுதோ அதே மாதிரி இதுவும் கிராஸ் பண்ண போகிறேன். பார்த்துங்க. இப்போ வந்து பேக்கில் வந்து நம்மளுக்கு நார்மலாக ரவுண்ட் நெக்கு தான். இப்போ வந்து நான் ரவுண்டுக்கு மார்க் பண்ணிடுறேன். ஓகே, பண்ணிட்டோம். இப்போ வந்து ஆமோல் மெஷர்மெண்ட் அதுக்கும் மார்க் பண்ணிடலாம். இப்போ ஆமோல் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்கன்னா 14 ரேஞ்ச் ஆமோல். அப்போ 14 ரேஞ்சுனா நம்ம 14ல் பாதி வச்சுக்கலாம். 7.25 இன்ச் வருது. 7.25 இன்ச் வந்து இங்கே வச்சு நம்ம கணக்கு பார்த்துடலாம். கரெக்டாக இந்த இடத்துல வருது. இப்போ நம்ம பேக் டாட்டுக்கும் மார்க் போட்டுடலாம் கரெக்டாக. பண்ணிட்டோம். இப்போ இது கீழே வந்து ஃபால்ஸுக்கு மார்க் போட்டிருக்கேன் இல்லையா, அங்கே மட்டும் ஒரு 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா ஏற்றிட்டு மேலே ஏற்றி மார்க் பண்ணிக்கிறேன் அந்த ரவுண்டுக்கு. இது ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். இது எதுக்கு ஏற்றி வெட்டுறோன்னா இங்கே வந்து வர ரிங்கல்ஸு அண்டு வந்து சுருக்கம் எதுவாக இருந்தாலும் சரி, துணி நிற்கிறது, அது வந்து நீங்கள் இங்கே இப்படி மேலே ஏற்றி வெட்டும்போது ஸோ இந்த டாட் பிடிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பெண்ட் அப்படி இருக்காது, அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரைட்டாக வந்து உக்காந்துரும். உட்காரும்போது இங்கே நிற்கிற துணி எல்லாமே இப்படி இழுத்துரும். இழுத்துச்சுன்னா இங்கே சப்போஸ் சுருக்கங்கள் வந்தாலும் அது வராமல் போகும். அதுக்காக தான். ஓகேங்களா? இப்போ நான் வந்து பேக் கட்டிங் பண்ணிடுறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.
இப்போ எந்த இடத்துல நம்ம டாட் பிடிக்க போகிறோமோ, எவ்வளோ பிடிக்கணுமோ அதுக்கு வந்து அர்க்காத் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் ஹூ கைப்பட்டி தைக்கிறதுக்கு அடையாளம். இது சைடில் ஸ்டிச்சிங்க்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேக் வந்து வெட்டிட்டோம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இதுதான் வந்து பேக்கு இவங்களுடைய அளவு. ஓகேங்களா? இந்த மெத்தடில் வந்து நீங்கள் கட்டிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஷோல்டரும் இறங்காது. ஸோ இந்த ஆமோலாண்டை வந்து துணியும் நிற்காது, பர்ஃபெக்டான ஃபிட்டிங் வரும். இதே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம பேக் வெட்டிட்டோம். அடுத்தது ஃப்ரண்ட்டு. இப்போ ஃப்ரண்ட்டு எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பிரின்சஸ் கட்டு தான். ஸோ பிரின்சஸ் கட்டுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து சார்ட் பேப்பரில் வெட்டிக்கலாம். இப்போ நம்ம பேக் எடுத்து ஓரமாக வச்சுடுவோம். இப்போ இதில் தான் வெட்ட போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இப்படி பேக்கை வந்து மேலே வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு இப்படி கரெக்டாக வந்து ஷோல்டர் ஆண்டை வந்து இது எப்படி இருக்கோ பேக் வெட்டியிருக்கோமோ அதே மாதிரி மார்க் பண்ணிடலாம். அதே மாதிரி ஆம் ஹோலில் கூட மார்க் பண்ணிடுறேன். இப்போ இங்கே இந்த சைடு ஸ்டிச்சிங் அர்க்காத் பண்ணியிருக்கேன் இல்லையா, இதுலேருந்து ஆஃப் இன்ச் தள்ளிட்டு நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். இது ஃப்ரண்ட்டுடைய அர்க்காத்துக்கு மார்க்கு. அதே மாதிரி இந்த இடத்துலையும் ஆஃப் இன்ச் தள்ளிட்டு மார்க் பண்ணுறேன். இது எதுக்கு ஆஃப் இன்ச் தள்ளியிருக்கேன்னா நம்ம ஆமோலாண்டை வந்து பிடிப்போம் இல்லையா, அது பிடிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த அர்க்காத் வந்து அதில் உட்காந்துரும். அதுக்கு தான் அதை நான் ஃப்ரண்ட்டு உங்களுக்கு கட்டிங் பண்ணும்போது சொல்கிறேன். அதே மாதிரி இங்கேயும் கரெக்டான அடையாளத்துக்கு மார்க் பண்ணிட்டேன்.
இப்போ இதில் வந்து ஃப்ரண்ட்டு லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா 14 இன்ச்சு, பேக் லென்த்து வந்து 13 இன்ச்சு சொல்லியிருந்தேன். ஃப்ரண்ட்டு லென்த்து வந்து 14 இன்ச்சு. இப்போ நான் 14 வச்சு கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேன். இங்கேருந்து கீழே ஒரு 1/4 இன்ச் இறக்கிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிட்டேன். ஓகேங்களா? மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போது பேக் வந்து எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு கரெக்டாக மார்க் பண்ணிடுறேன். இப்போது பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட்டு நெக்குடைய இறக்கம் வந்து மார்க் பண்ணிடலாம். 8 இன்ச்சு. 8 இன்ச்சுக்கு கரெக்டாக இந்த ஷோல்ட்ரு மார்க்லேருந்து வச்சுட்டு 8 இன்ச்சில் கரெக்டாக மார்க் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாட் பாயிண்ட்டு கரெக்டாக இந்த டாட் பாயிண்ட் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 10 இன்ச் இருக்குங்க. கரெக்டாக 10 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். அதுலேருந்து 3 இன்ச் இறக்கிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். 10, 11, 12, 13. கரெக்டாக 3 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணிட்டேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சைட்லேருந்து 3.75 இன்ச் வைக்கிறேன். இங்கேருந்து இந்த 3 இன்ச் இறக்கணும் இல்லையா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச் வைக்கிறேன். இங்கே வந்து 3.75, இங்கே வந்து 3 இன்ச், 3/4 இன்ச் மைனஸ் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். இப்போ மார்க் பண்ணிட்டேன். இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5.25 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணுறேன். இந்த ஆமோல் டவுன் வந்து 5.25 இன்ச்சு. ஓகேங்களா? இப்போ இங்கேருந்து இந்த பெண்ட் பண்ணிவிட்டு மார்க் அந்த 5.25 எடுத்துன்னு போய் சேர்த்துடலாம் நம்ம. ஓகேங்களா? இப்போ 5.25 போய் மார்க் சேர்த்துட்டோம். இப்போ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இப்போ இன்னொரு மார்க் வந்து அந்த ஹாஃப் இன்ச்சில் எடுத்துன்னு போயிட்டு சேர்க்குறேன்.
சேர்த்துட்டோம். இப்போது இதுக்கும் இதுக்கும் ஆஃப் இன்ச் டிஃப்ரெண்ட்டு. ஸோ இதை வந்து நம்ம இந்த பக்கம் வெட்டிடுவோம், இதுக்கு இந்த பக்கம் வெட்டிடுவோம். இந்த நடுவில் வந்து இந்த ஸ்பேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது போயிடும். அப்போ இந்த மார்க் வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த மார்க்கில் உக்காந்துரும். அதுக்காக தான் நான் பேக்கில் வச்சுட்டு இந்த ஆஃப் இன்ச் அர்க்காத்துலேருந்து தள்ளிட்டு ஃப்ரண்ட் அர்க்காத்துக்கு தள்ளி போட்டேன். அப்போ இது போய் சேரும்போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து அந்த அர்க்காத்தில் உக்காந்துரும். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 2.75 இன்ச்சில் வந்து மார்க் ஒன்று பண்ணுறேன். கரெக்டாக இதே மாதிரி இங்கேயும் 2.75 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணுறேன். பண்ணிட்டோம். இப்போ வந்து சென்டர் டாட் ஷேப் எடுத்துடலாம். ஓகே, எடுத்துட்டேன். இப்போ ஃப்ரண்ட்டு லென்த்து 14 இன்ச்சில் மார்க் பண்ணியிருந்தேன், அதுக்கு ஒரு மார்க் ஒன்று போட்டுக்கிறேன். இப்போ இதுக்கு இடுப்பு அளவு வந்து 27 ரன் பண்ணியிருந்தோம். அதில் 4ல் ஒரு பங்கு பேக்கில் எப்படி வச்சோமோ அதே மாதிரி ஃப்ரண்ட்டுக்கும் வச்சிடலாம். 6.75 ஒரு பாயிண்ட்டு. கரெக்டாக இங்கே பார்த்தீங்கன்னா 3 இன்ச் இருக்குது. அந்த 3 இன்ச் எடுத்து இங்கே வைப்போம். இந்த இடத்துல 6.75 ஒரு பாயிண்ட் கரெக்டாக இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அங்கேருந்து தள்ளிட்டு 1.5 இன்ச் இங்கே எக்ஸ்ட்ரா மார்ஜின் விட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணிடுறோம். இப்போது சைடு ஸ்டிச்சிங்கும் மார்க் போட்டுடலாம். அந்த 1.5 இன்ச் தள்ளி போட்டதுக்கும் மார்க் ஒன்று போட்டுடுறோம். இப்போது இந்த ஃப்ரண்ட்டு நெக்குக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துடலாம். இங்கே பேக்குக்கு பார்த்த மாதிரி தான். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 4 இன்ச் இருக்குது. கரெக்டாக அதே 4 இன்ச்சில் இங்கேயும் மார்க் பண்ணுறோம். இப்போது இதுக்கு நெக்குக்கு ரவுண்ட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். பண்ணிட்டோம். இந்த பேக் வச்சு தான் நம்ம இந்த ஆம் ஹோல் மார்க் பண்ணோம். ஸோ இப்போ அந்த மார்க்லேருந்து ஆஃப் இன்ச் இறக்கிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இங்கேருந்து ஆஃப் இன்ச் இறக்கிட்டு அது என்னன்னா கவர் தட்டுக்காக நான் ஃப்ரண்ட்டுக்கு இறக்குறேன். அது எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம நார்மலாக ஒரு ப்ளவுஸ் பண்ணுறோன்னா எப்பவுமே வந்து கவர் தட்டுக்கு வந்து இந்த மாதிரிட்டு ஆஃப் இன்ச் இறக்கிட்டு தான் நம்ம இப்படி வந்து டவுன் பண்ணி மார்க் பண்ணி போடுவோம். அது வந்து கவர் தட்டுன்னு சொல்லுவோம். பட் இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் நம்ம கவர் தட்டு வந்து எடுக்க போகிறது கிடையாது. எப்படி பேக்கு போட்டிருக்கோமோ அதே அளவு தான் நம்ம ஃப்ரண்ட்டுக்கும் எடுக்க போகிறோம். சும்மா லைட்டாக ரொம்ப அந்த ஆஃப் இன்ச் இறக்காமல் ஜஸ்ட்டு ஒரு 1 பாயிண்ட்டு இல்லைனா ஒரு கால் இன்ச்சுக்குள்ளே இப்படி டவுன் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஸ்லீவ்லெஸ் ப்ளவுஸு, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இது ஸ்லீவ்லெஸ் ப்ளவுஸுன்றதுனால நீங்கள் கவர் தட்டு ரொம்ப எடுத்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து ரொம்ப தள்ளி போய்டும் துணி. அப்போ வந்து ஸ்கின்னு தெரிகிற மாதிரி ஆகிடும். ஸோ நல்லா இருக்காது. அதுக்காக தான் நம்ம வந்து அந்த டவுன் பண்ணாமல் வெட்ட போகிறோம். ஓகேங்களா? இதுக்கு வந்து நம்ம கவர் தட்டு எடுக்கல, சும்மா ஒரு 1 பாயிண்ட் ஒரு கால் இன்ச்சுக்குள்ளே தான் எடுக்க போகிறோம், ரொம்ப கம்மியாக எடுக்க போகிறோம். நான் இப்போ வெட்டும்போது காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு வந்து மார்க் பண்ணிட்டோம், வெட்ட ஆரம்பிச்சிடலாம். இங்கே பார்த்தீங்களா, சும்மா லைட்டாக தான் நான் எடுக்கிறேன், ரொம்ப எடுக்கலை. கால் இன்ச் கூட நான் எடுக்கலை, ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் தான் டவுன் பண்ணி எடுத்திருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, ரொம்ப கம்மியாக எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த பக்கம் நீங்கள் ரொம்ப நகர்த்தினீங்கன்னா இந்த இடத்துல ரொம்ப நகர்ந்துடும். ஏன்னா ஸ்லீவ் இல்லைன்றதுனால நல்லா இருக்காது, அதுக்காக தான். ஓகேங்களா? இப்போ நம்ம நெக் வெட்டிடலாம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் கட் வந்து வெட்டிட்டோம். இதை வந்து இப்போ நம்ம லைனிங்கில் போட்டு மார்க் பண்ணிவிட்டு வெட்டிக்கலாம். இது வந்து நம்ம கப் பீஸ் இது வெட்டியிருக்கோம். இது வந்துட்டு ஃப்ரண்ட்டு சென்டர் பீஸு. ஓகேங்களா? ஏன்னா இது பேக் ஓப்பன் இல்லையா, ஃப்ரண்ட்டில் ஓப்பன் கிடையாது. இப்போ நம்ம லைனிங்கில் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சென்டர் பீஸ் வச்சுட்டு மார்க் பண்ணிப்போம்.
இப்போ இதை வச்சு மார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து இந்த கப் பீஸை வச்சு மார்க் பண்ணிடலாம். பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சென்டர் பீஸும் சரி, இந்த கப் பீஸும் சரி, ஸோ மற்ற இடத்துலலாம் மார்க் எப்படி போட்டிருக்கோமோ அதே மாதிரி தான் வெட்ட போகிறோம். இந்த இடத்துல மட்டும் ஒரு கால் இன்ச் தள்ளிட்டு வெட்ட போகிறோம். ஏன்னா இந்த இடத்துல தான் நம்ம அந்த கப் பீஸ் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ அப்போ இதுலேயும் கால் இன்ச் இங்கே விடுவோம், இதுலேயும் வந்து இங்கே கால் இன்ச் விட்டுட்டு தான் வெட்டுவோம். ஓகேங்களா? விட்டுட்டோம். இப்போ வந்து கப் பீஸ் வெட்டிடலாம்.
வெட்டிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம மறுபடியும் லைனிங்கில் போட்டு இந்த மாதிரி ஒரு பீஸும் இந்த மாதிரி பீஸ் மறுபடியும் வெட்ட போகிறோம். ஏன்னா இது வந்து பேட் வச்சு தைக்க போகிற ப்ளவுஸு. ஸோ அதனால் வந்து பேட் வைக்கணும்னா லைனிங்கில் வந்து நம்ம எப்பவுமே வந்து ரெண்டு ரெண்டாக வெட்டணும். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அப்போ தான் பேட் வைக்கிறது நம்ம திருப்பி பார்த்தா கூட தெரியாது லைனிங் உள் சைட் கூட. அதுக்கு தான் டபுள் லைனிங் வெட்டுறது ஃப்ரண்ட்டுக்கு மட்டும். ஓகேங்களா? இப்போ நான் இதை வந்து மேலே போட்டு வெட்டிடுறேன். இன்னொரு பீஸு வெட்டிட்டோம். இப்போ வந்து இந்த கப் பீஸும் போட்டு வெட்டிடலாம் ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரண்ட்டு சென்ட்ரு பீஸும் ரெண்டும் வெட்டிட்டோம், கப் பீஸும் வெட்டி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட்டு சென்ட்ரு பீஸ் ரெண்டு வெட்டிட்டோம். அதே மாதிரி கப் பீஸ் வந்து 4 வெட்டிட்டோம். ஓகேங்களா? எல்லாமே டபுள் டபுளாக வெட்டியிருக்கோம் பேட் ப்ளவுஸ்ன்றதுனால. இப்போ இதையும் எடுத்து நம்ம ஓரமாக வச்சிடலாம். இதுதான் வந்து ஒரிஜினல் கிளாத்து. ஸோ இது பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. நம்ம பார்ப்போம். பார்ட்ரு வந்து பேக்கு வந்தால் வச்சிடலாம், அப்படி இல்லைன்னா பார்டரே இல்லாமல் கூட வெட்டிடலாம் இதை நம்ம. ஏன்னா பார்ட்ரு வந்து கம்பல்சரி கிடையாது வைக்கிறது. ஏன்னா கை இருந்துச்சுன்னா நம்ம கைக்கு வச்சுட்டு இருந்திருக்கலாம். இந்த லைனிங் தான் வந்து கரெக்ட் அளவு. இது வந்து நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு வெட்ட போகிறோம் ஒரிஜினல் ப்ளவுஸ் கிளாத்தில். ஓகே, நான் வெட்ட ஆரம்பிச்சிடுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா பேக்கு அண்ட் ஃப்ரண்ட்டு வெட்டிட்டோம். ஸோ இதில் வந்து ஸ்லீவ் இல்லை, அதனால் நம்ம ஸ்லீவ் வெட்டலை. ஓகேங்களா? இதுதாங்க ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும். இது லைனிங் கரெக்ட் அளவு. இது ஒரிஜினல் துணி எக்ஸ்ட்ரா வச்சு வெட்டியிருக்கேன். தைச்சதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ எக்ஸ்ட்ரா இருக்குதோ அதை வெட்டிக்க போகிறோம். இந்த ப்ளவுஸ் வந்து கட்டிங் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி சப்போஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.